கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வல்லி தெய்வ யானை அம்மை, விற்கோல வேதவல்லி விசாலாட்சி, விழிக்கோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. கற்பூர நாயகியே கனகவல்லி. நம் முழுதும் ஆளுகின்ற புவனேஸ்வரி, புவனம் முழுதும் ஆளுகின்ற புவனேஸ்வரி, புறமெரித்தோன் புறம் இருக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி, நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி, கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி, காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி, உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி, உன்னடி சிறியேனை நீ ஆதரி, கற்பூர நாயகியே கனகவல்லி. உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே, எந்தன் அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா. கண்ணீரை துடைத்து விட ஓடிவா அம்மா, கண்ணீரை துடைத்து விட ஓடிவா அம்மா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. சின்னவனின் குரல் கேட்டு உன்முகந்திருப்பு, சிரித்தபடி என்னை தினம் வழியனுப்பு. கற்பூர நாயகியே கனகவல்லி காளிமகமாயி கருமாரி அம்மா.
உருவே காண வேண்டும், காலிரண்டு முன்னடியே நாட வேண்டும். பண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும், பக்தியோடு கையுனையே கூட வேண்டும். எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையது ஆக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மகனுடைய குறைகளையும் திருமம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளிமகமாயிகரோ மாரியம்மா. நெற்றியுனுன் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சிலுன் திருநாமம் வழிய வேண்டும். கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும். சுற்றமெல்லாம் நீடூறி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா? கற்பூர நாயகியே கனகவல்லி, காளிமகமாயிகரோ மாரியம்மா. அன்னைக்கும் உபகாரம் செய்வதுண்டோ, அருள் செய்ய இந்நேரம் ஆவதுண்டோ? கண்ணுக்கு இமையின்றி காவலுண்டோ, கன்றுக்கு பசுவன்றி சொந்தமுண்டோ? முன்னைக்கும் பின்னைக்கும் பார்ப்பதுண்டோ, முழுமைக்கும் நீ எந்தன் அன்னையன்றோ? எண்ணெய்க்கும் விளக்குக்கும் பேதமுண்டோ, என்றைக்கும் நான் உன்றன் பிள்ளையன்றோ? கற்பூர நாயகியே கனகவல்லி, காளிமகமாயிகரோ மாரியம்மா.
அன்புக்கே நான் அடிமை ஆக வேண்டும், அறிவுக்கே என் காது கேட்க வேண்டும், வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும், வஞ்சத்தை என் நெஞ்சம் அறுக்க வேண்டும், பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும், பரிவுக்கே நான் என்றும் பணிய வேண்டும், என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும், என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும். கற்பூர நாயகியே கனகவல்லி காளிமகமாயிகரோ மாரியம்மா. கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நா ஒன்றால் முடியவில்லை. கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நா ஒன்றால் முடியவில்லை. நம்பிடவோ மெய்யதனில் சக்தி இல்லை, நடந்திடவோ காலிரண்டில் ஆகவில்லை. செம்பவள வாயழகி உன்னழிலோ சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை. அம்பளவு விழியாலே உன்னை என்றும் அடிபணியும் ஆசைக்கோர் அளவுமில்லை. கற்பூர நாயகியே கனகவல்லி காளிமகமாயிகரோ மாரியம்மா. கற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலவாகி பயிராகி உணவாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளிமகமாயிகரு மாரியம்மா.